வணக்கங்க, கண்ணன் பேசுறேன். இது முற்றிலும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, இந்த பதிவை என் குருமார்களை வணங்கி அவர்களின் ஆசியுடன் பதிவேற்றம் செய்கிறேன் நான். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, சுக்கிர திசையில சனி புத்தியினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம லைனா நிறைய வீடியோஸ் போட்டு வந்துட்டு இருக்கோம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட வீடியோஸ். இப்ப தசாபுத்தி வீடியோக்கள் போட்டு வந்துட்டு இருக்கோம். கேது திசையில கேது புத்தியில இருந்து கேது திசை, கேது புத்தி, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தின்னு எல்லாம் கேது திசையை பார்த்து முடிச்சிட்டோம். இப்ப சுக்கிர திசையை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சுக்கிர திசையில சனி புத்தியினுடைய வீடியோ பா நம்ம இன்னைக்கு விளக்கம் கொடுக்குறோம். நம்ம நீங்க இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளார எல்லா வீடியோஸும் இருக்கும், லைனாக இருக்கும். இப்போ இந்த தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதுக்கான பாடல் நம்ம பண்டைய தமிழர்களால் கொடுக்கப்பட்டுள்ள பாடல் என்ன அப்படின்னா, சாலவே வெள்ளி தன்னில் சனி மாதம் முப்பத்தெட்டும் மூலமாம் நோயினால் முயங்கியே மீறும் கைகால் வேலனும் விழியால் துன்பம் மெய்யில் ரோகமுண்டு ஆழமாவிடம் போல் அன்ன அன்ன ரோசிகம் அன்னக அன்ன ரோசிகம் ஆகும் தானே. அதாவது இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இதுல வந்து சுக்கிர திசையில சனி புத்தி பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு மாசம் வருது. அதாவது மூணு வருஷம் ரெண்டு மாசம். இதுல இந்த பாடலுடைய பலன் அப்படின்னா என்ன, மூலமா மூலமாம் நோயினாலே முயங்கி மீளும் கை கால், கைகாலில் முடக்கம் ஏற்படும், மூலம் போன்ற வியாதிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அன்ன அரோசிகம் ஆகும். அன்ன அரோசிகம்னா அந்த வாந்தி, இந்த மாதிரி அமைப்புகள் வரும். உடல்ல வியாதிகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாமே கெட்டதா நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது, நல்லது நிறைய நடக்கும். சுக்கிர திசையில சனி புத்தியில எந்த பாவகத்துல லக்னாதிபதி இருக்காரு, சுக்கிரன் எந்த பாவகத்திலிருந்து தசை நடத்துறாரு, சனீஸ்வரன் எந்த பாவகத்திலிருந்து புக்தி நடத்துறாரு, கேந்திரத்துல இருக்காங்களா, கேந்திரம் திரிகோணத்துல இருக்காங்களா, இந்த மாதிரி எல்லாமே நம்ம பார்க்கணும். பார்க்காம நம்ம எந்த பலனுமே சொல்ல முடியாது. இது ஒரு ஜென்ரலா வந்து உடல்ல வந்து சில பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டா நம்ம முன்னோர்கள் நமக்கு பாடல் வழியா கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டிகோட் பண்றோம், அவ்வளவுதான்.
கண்டிப்பாக சுக்கிர தசாநாதனும் புத்திநாதனும் நண்பர்களாக இருக்கும்போது, லக்னாதிபதியும் நண்பராக இருக்கும்போது, ராசியாதிபதியும் நண்பராக இருக்கும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து நீங்கி போயிடும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு அமைப்பே இல்லை. ஏதாவது குரு பார்வையிலேயோ நல்ல வேற சுபர்கள் பார்வையிலேயோ அந்த மாதிரி இருக்கும்போது எல்லா பலன்களும் மாறும், நல்லதே நடக்கும். இது நம்ம பண்டைய தமிழர்கள் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடல். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.